நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு நம்ம பொதுவாக சொல்லுவோம். அப்படிங்கிறது பழமொழி, சொலவடைன்னு சொல்லுவோம். நோய் வந்த பின்பு அதை தீர்க்க முயல்வதை விட வருமுன் காப்பதே அறிவுடைமை. எது அறிவுடைமை? நோய் வந்த பின்பாக மருத்துவரை நாடி மருத்துவம் செய்து அந்த நோயினை நீக்குவதற்கு பாடுபடுதல் சிறந்ததா? நோயானது நம்மை தாக்குவதற்கு முன்பாகவே நம் உடல் நலம் காக்கக்கூடிய முறைகளை அறிந்து அதனை பின்பற்றி ஆரோக்கியமாக நோய் நொடி இல்லாமல் காத்து கொள்ளுதல் தான் அறிவுடைமை அப்படின்னு பார்க்குறோம். சரி, நம்ம வாழ்க்கைக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படையான தேவைகள் மூன்றுன்னு சொல்லுவோம். உண்டி உறையுள் உடை, உண்டி உடை உறையுள் அப்படின்னு சொல்லுவோம். மூன்று உகரங்கள்னு சொல்லுவோம். எப்படி சொல்லுவோம்? மூன்று உகரங்கள்னு சொல்லுவோம். நல்ல உணவு, உடல் தூய்மை, உடற்பயிற்சி அப்படிங்கிறது நமக்கு வேணும். இதுதான் நம்முடைய உடல் நலத்திற்கு அடிப்படையாக அமையக்கூடியவை அப்படின்னு பார்க்கிறோம். இந்த மூன்றையும் வைத்து தான் நம்முடைய வாழ்நாள், நம்முடைய உடல் நலம் எல்லாமே பாதுகாக்கப்படும். அப்படி இருக்க இந்த எளிமையான ஒரு கருத்தை வாழ்வில் நாம் ஒவ்வொருவரும் அறிந்து பின்பற்றி நடக்க வேண்டிய எளிமையான கருத்துக்களை மிக அழகான ஒரு கவிதையாக தந்திருக்கிறார்கள் பார்க்கிறோம். உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம், இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடும். உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம். யார் மகிழ்ச்சியாக இருப்பாங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ. ரூபா பணம் தரேன், 1 கோடி ரூபா பணம் தரேன் அப்படின்னா அந்த பணத்தை பார்த்தவுடன் அவன் மகிழ்ச்சி அடைவானா? இல்லை. நாம் எங்கே இருக்கிறோம், என்ன பொருள் தேடி வைத்திருக்கிறோம் என்பது நமக்கு என்ன செய்ய தெரியாது, என்ன தராதுன்னு கேட்டிங்கன்னா மகிழ்வை, இன்பத்தை தராது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த பாடல் நம்ம பலவிதமான சந்தனயங்களில் பாடலாம். இப்போது உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம், இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ அப்படின்னு பாடலாம். உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம், இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ அப்படிங்கிற மாதிரி நம்ம பாடலாம். ஆக நாம் ஆரோக்கியமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நம்ம வாழ்க்கைக்கு அவசியம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அடுத்து பாருங்க, சுத்தம் உள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு நீயதனை நித்தம் நித்தம் பேணுவையில் நீண்ட ஆயுள் பெறுவாயே. நாம் எங்கே இருக்கிறோமோ அந்த இடத்த எப்படி வச்சுக்கணும்? சுத்தமாக வச்சுக்கணும், சுகாதாரத்தோடு வச்சுக்கணும். அதாவது இந்த தூய்மை என்கிற ஒரு சொல் எதை? நம்முடைய உடல் தூய்மையாக இருக்கணும், நம்முடைய உடைகள் தூய்மையாக இருக்கணும், உண்ணக்கூடிய உணவு தூயதாக இருக்கணும், நாம் வாழக்கூடிய இடம் சுற்றுப்புறம் ரொம்ப தூய்மையாக இருக்கணும். இந்த நான்குமே என்னவாக இருக்கணும்? ரொம்ப ரொம்ப தூய்மையாக இருக்க வேண்டும். அதை நாம் கடைபிடிக்கணும். அப்படி இருந்தோம் அப்படின்னா நித்தம் நித்தம் பேண தினந்தோறும் நம்ம அதை பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு நோய் நொடி இருக்காது, நம்முடைய ஆயுள் நீளும் அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, உழைப்பினால வேர்வை சிந்துறோம். என்ன சொல்றாரு பார்க்கலாமா? காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே. எவ்வளோ அழகாக சொல்றாரு பாருங்க. மாதிரி அந்த நம்ம பாடல் வரிகளை, செய்யுள் வரிகளை பார்க்கிறோம். உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம், இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ? கேள்வி கேட்கிறார். அடுத்து, சுத்தம் உள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு நீ அதனை நித்தம் நித்தம் பேணுவையேல் நீண்ட ஆயுள் பெறுவாயே. சுத்தம் உள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு நீ அதனை நித்தம் நித்தம் பேணுவையேல் நீண்ட ஆயுள் பெறுவாயே. காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடிப் போவானே, காலன் ஓடிப் போவானே. யமனே என்ன செய்வானா, உடற்பயிற்சி பண்ணி ஆரோக்கியமாக இருக்கிறவங்கள பார்த்தா அவங்க காலை தொட்டு வணங்கிட்டு நீங்கள் இன்னும் நான் கொஞ்ச நாள் நல்லா நலமாக அந்த பூமியில் வாழுங்கப்பா. அடுத்து என்ன சொல்கிறாரு? கூழையே நீ குடித்தாலும் குளித்த பிறகு குடியப்பா, ஏழையே நீ ஆனாலும் இரவில் நன்றாய் உறங்கப்பா. இரவில் நாம் என்ன செய்யணும்? நல்லா உறங்கணும். 10 மணிக்கு படுத்தோன்னா 6 மணி 5:30 மணி வரையும் உறங்கி எழுகணும். அதுதான் உடலுக்கு நமக்கு என்ன செய்யும்? மிகுந்த ஆரோக்கியத்தையும் நலத்தையும் தரும். என்ன சொல்கிறாரு? கூழையே நீ குடித்தாலும் குளித்த பிறகு குடியப்பா, ஏழையே நீ ஆனாலும் இரவில் நன்றாய் உறங்கப்பா அப்படிங்கிறாரு. அடுத்து என்ன சொன்னார் பாருங்க, ஓய்வு சொன்னார். அடுத்து, மட்டுக்குணவை உண்ணாமல் வாரி வாரி தின்பாயேல் திட்டு முட்டு பட்டிடுவாய் தினமும் பாயில் விழுந்திடுவாய். என்ன சொல்றாரு? தேவையான மட்டும் உணவை சாப்பிடணும், கிடைக்குதுங்கிறதுக்காக நம்ம அளவில்லாமல் சாப்பிட்றக்கூடாது.
நமக்கும் பிறருக்கும் துன்பம் இல்லாமல் இருக்கணும்னு சொன்னால் பசிச்சா சாப்பிடணும், அளவு கடந்து சாப்பிடக்கூடாது. என்ன சொல்கிறது, கிடைக்குதுங்கிறதுக்காக சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டா வயிறு கெட்டு போகும், உடல் நலம் பாதிக்கும் அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாரு. நாம் உழைப்பது எவ்வளவு எவ்வளவு அவசியமோ அதே போல் நாம் என்ன செய்யணும், அளவோடு உண்பதும் ரொம்ப ரொம்ப அவசியங்கிறார். சரி, இதெல்லாம் போதுமா? இன்னும் ஒரு பட்டியல் தர்றாரு. தூய காற்றும் நன்னீரும் சுண்ட பசித்த பின் உணவும் நோயை ஓட்டி விடுமப்பா, 100 வயதும் தருமப்பா. தூய காற்றை சுவாசிக்கணும். அந்த மாதிரி இடங்களில் நம்ம வாழ்விடத்தை அமைச்சுக்கணும். நல்ல தண்ணீர் சாப்பிடணும். தண்ணீர் அப்படின்னு சொல்லுகிற போது உண்பதற்கேற்ற உடலுக்கு கேடு தராத நல்ல தண்ணீரை நம்ம சாப்பிடணும். பசித்த பிறகு சாப்பிடணும். இது மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நல்ல காற்று, நல்ல தண்ணீர், நல்ல உணவு இருந்தது அப்படின்னா நோய் என்பதை நம்மளை அணுகாது, நம்ம நின்னால் வாழ முடியும் அப்படிங்கிறார். அருமை உடலின் நலமெல்லாம் அடையும் வழிகள் அறிவாயே, வருமுன் நோயை காப்பாயே, வையம் புகழ வாழ்வாயே. அதாவது நம்முடைய வாழ்க்கை மற்றவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கணும். இப்படி நம்ம உடல்நலம் காக்கும் வழிகளெல்லாம் தெரிஞ்சு நம்ம கடைப்பிடிச்சு வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம், நோயிலேருந்து மட்டும் நம்ம தப்பிச்சிட மாட்டோம். என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வையமே நம்மளை வந்து ஒரு முன்னுதாரணமாக இருந்திருக்கும், வச்சுக்கும். நோய் நொடி இல்லாமல் இருக்கிற போது நல்ல சிந்தனை, நல்ல கல்வியை பெற்று மிகச்சிறந்த பண்பாளர்களாக நாம் ஒளிர முடியும். அப்போ நமக்கு என்ன வரும், வையமே நம்ம என்ன செய்யும், புகழும் அப்படின்னு பார்க்கிறோம். ஆக இப்படி ஒரு அற்புதமான பாடலை கவிமணி தேசிக விநாயகனார் நமக்கு தந்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். நல்ல உணவு என்பது சரிவிகித உணவுன்னு சொல்லுவோம், அறுசுவை உணவுன்னு சொல்லுவோம். கசப்பு, புளிப்பு, இனிப்பு, கார்ப்பு என்று சொல்லக்கூடிய உவர்ப்பு என்று சொல்லக்கூடிய எல்லா விதமான சுவைகளையும் நாம் என்ன செய்யணும், உணவில் சேர்த்து கொள்ளுதல் வேண்டும். காரம் பிடிக்காது, புளிப்பு பிடிக்காது, அல்லது வந்து எனக்கு கசப்பு பிடிக்காதுன்னு சொல்லி, துவர்ப்பு பிடிக்காதுன்னு சொல்லி எந்த உணவையும் நாம் என்ன செய்யக்கூடாது, ஒதுக்கக்கூடாது. எல்லா சுவைகளும் நம் உணவு உடலிற்கு நலம் செய்பவை. பழங்கள் அப்படிங்கிறப்ப விரும்பி உண்போம். அதே போல் அறுசுவை உணவுங்கிறப்போ சில சுவைகளை நாம் ஒதுக்கிடுவோம். அப்படி பண்ணக்கூடாது. வாரந்தோறும் நாள்தோறும் என்ன செய்யணும், நாம் விதவிதமான எல்லா சுவைகளையும் தரக்கூடிய உணவுகளை உண்டு நாம் நலமோடு வாழ்வதற்கு நம்முடைய உடலை தயார் செய்து கொள்ள வேண்டும். அதுக்கு தெளிந்த அறிவோடு நாம் இருக்க வேண்டும் அப்படின்னு இந்த பாடலுடைய பொருள் அப்படின்னு பார்க்கிறப்போ, உடலில் உறுதி கொண்டவரே உலகில் மகிழ்ச்சி உடையவராவார். உடல் உறுதியற்ற நோயாளருக்கு வாழும் இடமும் செல்வமும் இனிய வாழ்வு தராதுன்னு அர்த்தம். சுத்தம் நிறைந்துள்ள எல்லா இடங்களிலும் சுகம் உண்டு. நாள்தோறும் நீங்கள் தூய்மையை போற்றி பாதுகாத்தால் நீடித்த வாழ்நாளை பெறலாம். காலையும் மாலையும் நடைபயிற்சி மேற்கொண்டு நல்ல காற்றை சுவாசித்து வருவோரை நோய் அணுகாது.
அவர் உயிரை கவர யமனும் அணுகமாட்டான். எனவே நீங்கள் கூழை குடித்தாலும் குளித்த பிறகே குடித்தல் வேண்டும். நீங்கள் வறுமையில் வாழ்ந்தாலும் இரவில் நன்றாக உறங்குதல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க கவிமணி தேசிக விநாயகனார் அவர்கள். அடுத்து என்ன சொல்கிறாரு? முக்கியமான செய்தியை சொல்றாரு பாருங்க. அளவாக உண்ணாமல் அதிகமாக உண்டால் செரிமானம் தடுமாறும். அளவாக உண்ணாமல் அதிகமாக உண்டால் செரிமானம் தடுமாறி நாள்தோறும் நோய்வாய்ப்பட்டு பாயில் விழுவீர்கள். தூய்மையான காற்றும் நல்ல குடிநீரும் நன்கு பசித்த பிறகு உண்பதும் நம்மை நோய் அணுகாமல் காப்பாற்றும், நூறாண்டு வாழ வைக்கும். இவை இவை என்பதை அறிவீர்களாக. ஆகவே நோய் வருமுன் காப்போம், உலகம் புகழ வாழ்வோம் என்று நிறைவு செய்கிறார் நம்முடைய கவிமணி தேசிக விநாயகனார் என்பதாக சொல்லி இந்த பாடலை உங்களுக்காக மீண்டும் ஒரு முறை நாம் பாடுகிறோம். மனப்பாட பாடல் என்பது பார்த்திங்கன்னா நமக்கு 6 அடிகள் தான். மொத்தம் 6 அடிகள் மட்டும்தான் மனப்பாட பாடல் அப்படின்னு. இப்போ பாடலை மீண்டும் கவனிக்கலாம். உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம், இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ? சுத்தம் உள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு நீயதனை நித்தம் நித்தம் பேணுவையில் நீண்ட ஆயுள் பெறுவாயே. காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடிப் போவானே. கூழையே நீ குடித்தாலும் குளித்த பிறகு குடியப்பா, ஏழையே நீ ஆனாலும் இரவில் நன்றாய் உறங்கப்பா. மட்டுக்குணவை உண்ணாமல் வாரி வாரி தின்பாயேல் திட்டு முட்டுப்பட்டிடுவாய், தினமும் பாயில் விழுந்திடுவாய். தூய காற்றும் நன்னீரும் சுண்ட பசித்த பின் உணவும் நோயை ஓட்டி விடுமப்பா, 100 வயதும் தருமப்பா. அருமை உடலின் நலமெல்லாம் அடையும் வழிகள் அறிவாயே, வருமுன் நோயை காப்பாயே, வையம் புகழ வாழ்வாயே. கவிமணி தேசிக விநாயகனார். இந்த பாடல் இடம்பெற்ற நூல் அப்படின்னு பார்க்கிற போது மலரும் மாலையும் என்கிற நூலில் இடம்பெற்ற பாடல்தான் இந்த பாடல் என்று சொல்லி, ஆக 8ஆம் வகுப்பு இயல்-3 கவிதை பேழை வருமுன் காப்போம் என்கிற இந்த பாடலை இத்துடன் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம் மாணவ செல்வங்களே.